மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மூணாம் பாவம், அதாவது மிதுனத்துல இருக்க குரு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தைரிய குரு அப்படின்றாங்க.
அப்படின்றது
இந்த தைரிய குரு உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு பாருங்க.
நான் வந்து
செஞ்சு பார்க்காம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஆக உங்களுக்கு இயற்கையாவே தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது இருந்தாலும் குரு பகவான் மூணாம் பாவத்துல வரும்போது பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம்.
ஒன்பதாம்
பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால பொதுவா மேஷம் உங்களுக்கு சனி பகவானோட பார்வையும் வந்து ஒன்பதாம் பார்வையில இருக்கும், ஒன்பதாம் பாவத்துல இருக்கும். அப்ப சனி பகவான் உங்க பாக்கியத்தை கெடுக்க பார்ப்பார். ஆனா இந்த குரு பகவான் வந்து பாருங்க, அவர் கெடுக்கிற பாக்கியத்தெல்லாம் இவர் வந்து கொடுத்துருவார். அப்படின்னா என்ன? வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி தோராயமா இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு மேல ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க போறாரு. ஒரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் அப்படின்றது கொடுக்க போறார். ஒரு சில ராசிகளுக்கு பெருசா வந்து குரு பகவான் ஃபேவரா இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெருசா கெடுத்துற மாட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிம்பாங்க. ஆக குரு பகவான் வந்து பாருங்க தேவ குரு, சுபர், முழு சுபர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ப்ரஹஸ்பதி, பொன்னர், அவரால் வந்து பாருங்க பெரிய லெவல்ல யாரையுமே கெடுக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பாருங்க நிறைய நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல குரு பகவானோட பார்வை ராகு பகவான் மேல பதியுது. ஆக ராகு பகவான் எல்லா ராசிகளுக்கும் ஏதாவது கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் குருனோட பார்வையினால அது ஓவர் கம் ஆயிடும். அது குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. ஆக ராகு பயிற்சியில, ராகு கேது பயிற்சியில ராகு சில ராசிகளுக்கு ஃபேவரா இல்லை அப்படின்னாலும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குருனோட பார்வை அதை டேக்கிள் பண்ணுது. அப்படிப்பட்ட குரு பயிற்சி யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா மூணாம் பாவம், அதாவது மிதுனத்துல இருக்க குரு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தைரிய குரு அப்படின்றாங்க. இந்த தைரிய குரு உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, பொதுவா மேஷராசி அன்பர்கள் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி. ஆக மேஷம் அவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமை, தைரியம், தன்னம்பிக்கை, என்னால முடியும், I can do, நான் வந்து பாருங்க செஞ்சு பார்க்காம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஆக உங்களுக்கு இயற்கையாகவே தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது இருந்தாலும் குரு பகவான் மூணாம் பாவத்தில் வரும்போது அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அதிகமாகிறது தப்பாக போய் முடியுமாங்க அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, ரொம்ப நல்லதாக போய் முடியும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக உங்களுக்கு இருக்காரு. அப்போ தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நிறைய ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டக் சட்டுன்னு டக்குன்னு மனம் தளர மாட்டோம். ஆக இந்த தைரியம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் மூணாம் பாவம் இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் நீங்க உங்களோட இளைய சகோதரர்கள், இப்ப இளைய சகோதரர்கள்னா சொந்த தம்பி தங்கச்சியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாருங்க அங்காளி பங்காளி சித்தப்பா பெரியப்பா இவங்களோட பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் அண்ணன்னு நம்ம மேல உயிரை கொடுக்குற ரொம்ப பாசமான ஒரு உறவா இருந்தாலும் சரி, அவங்களால ஒரு ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பா வருங்க. இப்ப தைரிய குருவா இருந்து இவரோட பார்வை இருக்கு இல்லைங்களா? பொதுவா குருனோட பார்வை விசேஷ பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. இந்த பார்வை அஞ்சாம் பார்வை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல விழுது, கலத்திரஸ்தானத்துல விழுது. ஆக குருனோட பார்வை கலத்திரஸ்தானத்துல விழுது அப்படின்னும் போது இங்க எப்படி இருக்கும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பெருசா வந்து மனஸ்தாபம் இருந்துச்சுங்க இவ்வளோ நாளா, மனமுட்டுதல் இருக்கு, எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும் பெருசா ஃபேவரா இல்லை, நான் மேஷராசி லேடி, எனக்கும் எங்க ஹஸ்பண்ட்க்கும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒற்றுமை இல்லை, பெருசா சந்தோஷம் இல்லை, ஏதோ கல்யாணம் பண்ணிக்கணும் ஏதோ வாழணுமேன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுது இருந்துச்சுங்க அப்படின்னாலும் இப்போ குருனோட ஒரு பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரிசல்கள்லாம் ஃபெவிகால் போட்டு ஒட்டி விடுற மாதிரி குரு பகவான் ஒட்டி விடுவார். அதனால நானும் எங்க ஹஸ்பண்டும் லவ் பேர்ட்ஸா மாறிடுவோமாங்க அப்படின்லாம் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் சாத்தியக்கூறு ரொம்ப கம்மிங்க. இது வந்து பாருங்க உங்க சுய ஜாதகம் தசை இதை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். புரியுதுங்களா? பட் இருந்தாலும் கலத்திரஸ்தானத்தினோட குருனோட பார்வை அப்படிங்கிறது அந்த உறவு முறையை பிரிக்கவே விடாது. அந்த உறவு முறையை எப்படி நம்ம ஸ்ட்ராங்கா பைண்ட் பண்ணி வைக்க முடியுமோ அது வந்து செஞ்சு வைக்கும். இது வந்து பாருங்க ஜென்ரலா கோச்சார பிரகாரமே இல்லைங்க, நம்ம சுய ஜாதகத்துல கலத்திரஸ்தானத்துல குரு வந்து குருனோட பார்வை இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க கலத்திரஸ்தானத்துல எந்த பாபகிரகம் இருந்தாலும் குருனோட பார்வை இருக்கு அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை பாண்ட் பண்ணி வைக்கவே பார்ப்பாரு அவரு. அவர் வந்து பிரிவினை அப்படின்றத ஏற்படுத்த அவ்வளோ சட்டுன்னு விட மாட்டார். அதையும் மீறி நம்மளுக்கு தசை சரியா இல்லை அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த மாதிரி, அதாவது தசை பலனும் சரியில்லை, தசாநாதனும் சரியில்லை, கோச்சாரநாதனும் சரியில்லை அப்படின்னா தான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து விரிசல் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக குருனோட பார்வை ஏழாம் பாவம் கணவன் மனைவி அந்யோன்யத்தை அதிகரிக்கும், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாட்டை முற்றிலும் இல்லாமல் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு மட்டும்தானா? இல்லைங்க. நீங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஏதாவது செய்றீங்க, எனக்கும் எங்க பார்ட்னர்ஸ்க்கும் பெருசா ஒத்து வரலைங்க, நானும் எங்க பார்ட்னர்ஸும் ஏதோ வேற வழி இல்லை, எனக்கு அவர் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, அவருக்கு நான் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, பட் பியாண்ட் that business நல்லா ஓடணும், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம். இப்படி இருந்தாலும் இது என்ன ஆகும் அப்படின்னா பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து இருக்கிற விரிசலை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல்சி கொண்டு வர குரு பகவான் நிறைய ட்ரை பண்ணுவார். அதனால் வந்து பாருங்க மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வரும். இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நாலு படி இறங்குங்க. இறங்கி போயிட்டு அந்த காம்ப்ளிகேஷன்ஸை பேசி தீர்க்க பாருங்க. பேசி தீர்க்கிறீங்க அப்படின்னா, அதாவது பேச நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே அது சாதகமாக வருங்க, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஏன்னா குரு நல்லா இருக்காரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் குருனோட பார்வை ஒன்பதாம் பார்வையை பார்க்குது. ஒன்பதாம் பார்வை அப்படின்றது, ஒன்பதாம் பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால பொதுவா மேஷம் உங்களுக்கு சனி பகவானோட பார்வையும் வந்து ஒன்பதாம் பார்வையில இருக்கும், ஒன்பதாம் பாவத்துல இருக்கும். அப்ப சனி பகவான் உங்க பாக்கியத்தை கெடுக்க பார்ப்பார். ஆனா இந்த குரு பகவான் வந்து பாருங்க, அவர் கெடுக்கிற பாக்கியத்தெல்லாம் இவர் வந்து கொடுத்துருவார். அப்படின்னா என்ன, அவர் வந்து பல்ல நோண்டுவார் நம்மளை போட்டு புதைக்கிறதுக்கு. ஆனா இவர் வந்து நம்மளை எட்டி கையை பிடிச்சி தூக்கி விட்டுருவாருன்னு அர்த்தம். ஆக சனி பகவானால பெருசா உங்களுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கு. பாக்கியம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம தொட்டதெல்லாம் கெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை குரு பகவான் சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனா அந்த கெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை ஓவர்டேக் பண்ணுவார் குரு பகவான். இது கூட வந்து பாருங்க, உங்களுக்கு விரைய சனியா இருந்தா தான் அந்த மாதிரி வரும். பொங்கு சனி தங்கு சனில அது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஆக ஆஹ் குருனோட பார்வை பாக்கியஸ்தானத்துல நம்மளுக்கு ஒரு குட் லக்கை கொண்டு வருவாரு, கவலையே பட வேண்டாம். அட்லீஸ்ட் சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்மளை கெடுக்க பாக்குறாரு, நம்ம விரைய சனியில இருக்கோம், பாக்கியஸ்தானத்தை அவர் கெடுக்க பாக்குறாரு அப்படின்னாலும் குரு ஓவர் ஓவர்டேக் பண்றதுனால, ஓவர் கம் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா பெருசா வந்து டவுன்ஃபால் சுத்தமா இருக்காது. அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், இல்லை அப்லிஃப்ட் ஆகலாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து தைரிய குருவா இருந்து குருனோட பார்வை லாபஸ்தானத்தை பார்க்குறார். இங்க லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சனி தொழிலில் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் பியாண்ட் that குரு பகவான் வந்து பாருங்க, நீங்க செய்யற தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான ஒரு லாபம் அப்படின்றத கொண்டு வர. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்யற தொழில் வந்து முன்னேற்றம் மேன்மை அடையும். நீங்க நல்ல எந்துவா வேலை செய்வீங்க, கான்ஃபிடென்ட்டாக வேலை செய்வீங்க, பார்ட்னர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையோட வேலை செய்வீங்க. இதெல்லாம் வேலை செய்றீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம் அப்படின்றது வரதானே செய்யும். நாங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறோங்க அப்படின்னா ஒரு இடத்துலையும் வந்து பாருங்க, நீங்கள் ரொம்ப எந்துவா, ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிகேட்டடாக வேலை செய்கிறீங்க அப்படின் போது கண்டிப்பாக வந்து பாருங்க உங்களுக்கு தகுதி இருக்குது, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து தானங்க தீரும். இல்லை எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஆக அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்கு ராகு பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் ராகு, இதுவும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஆக குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா மேஷராசி அன்பர்கள் ஒரு முறை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்க ஈசன் இருப்பான், ஈசனை பார்த்துட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, பொதுவாகவே இந்த சனியனோட பிடியும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால எப்பயுமே ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்ணணும், மறந்துடாதீங்க. ஹனுமன் சாலிசா பாராயணம் உங்களுக்கு லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் it is அப்படியே ஓட்ட வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சனினால் நூற்றுக்கு ஒரு ஒரு பர்சன்ட் காம்ப்ளிகேஷன் கூட வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஆக ஹனுமன் காலை கெட்டிமாக பிடிச்சிடுங்க. ஒரு முறை முடியும் அப்படின்னா ஆலங்குடி போயிட்டு வாங்க. ஆக மேஷம் குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாழ்த்துக்கள்.